நடிகர் விஜய் தற்போது ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகின்றார். அதே நேரத்தில் அவர் தொடங்கியிருக்கின்ற அரசியல் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பணிகளையும் அவர் கவனித்து வருகின்றார். மேலும் தற்போது பெரிய சர்ச்சையாக பேசப்படும் புதிய கல்விக் கொள்கையை பற்றி சமீபத்தில் விஜய் ட்விட்டரில் பதிவொன்றை போட்டிருந்தார். மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களுடைய தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்று வேறு என்ன என விஜய் கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் விஜய் பற்றி பாஜகவின் அண்ணாமலை தற்போது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார். விஜய் வித்யாச்சரம் என்கின்ற பள்ளிதான் அது. விஜய் தனக்கு சொந்தமான 2.65 ஏக்கர் நிலத்தை அந்த பள்ளிக்காக 35 வருட குத்தகைக்காக அவர் கொடுத்திருக்கின்றார் என தெரிவித்திருக்கின்றார் அண்ணாமலை. விஜய் அந்த பள்ளிக்கு நிலம் குத்தகைக்கு கொடுத்தது உண்மைதான் என்றாலும் அந்த பள்ளியில் மேனேஜ்மெண்டில் விஜய் பெயர் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.